Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். பல தகவல்கள் கொடுக்கும் பொழுது கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அக்கா இது ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது, நாங்கள் இதை சொன்னோம், எங்களுக்கு இது நடந்தது அப்படின்னு நான் படிக்கும் பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த எபிசோட்ல நீங்க பார்க்க போற ஒரு முக்கியமான மந்திரம், அற்புதமான ஒரு தெய்வம், கந்த கடவுளோடைய ஒரு மந்திரம். அந்த மந்திரம் என்ன? ரொம்ப அற்புதமான மந்திரங்க. அந்த மந்திரமோட பலன் என்ன அப்படின்னு கேட்டாலே இந்த மந்திரம் சொல்லணும் அப்படின்னு ஒரு ஒருத்தருக்கும் ஆசை வரும். அந்த மந்திரம் என்ன, எப்படி நம்ம சொல்லணும், எந்த நாட்களில் சொல்லணும், எவ்வளவு முறை சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். கந்த கடவுள் அப்படின்னு சொன்னாலே குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் முகத்துல ஒரு சிரிப்பு வரும், ரொம்ப அந்த புன்னகை, அவ்வளோ சந்தோஷப்படும். காரணம் என்ன? அழகான தெய்வம், அற்புதமான தெய்வம். கந்தா முருகா கதிர்வேலா ஞானஸ்கந்தா சரவணபவா குஹா குமரா அப்படின்னு எத்தனையோ நாமங்கள் அந்த முருகப்பெருமானுக்கு நம்ம கொடுக்கிறோம். நம்ம என்ன கேட்டாலும் அள்ளி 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 தரக்கூடிய ஒரு தெய்வம். நம்ம பொதுவாகவே நம்ம பார்ப்போங்க, எங்கெல்லாம் குன்று இருக்கோ, ஒரு மலை இருக்கு அப்படின்னா முருகன் கோயிலுக்கு தேடும் நம்ம கண்கள். அந்த மாதிரி முருகனை பார்த்த உடனே முருகா அப்படின்னு மனமுருகி நம்ம கூப்பிடுறோம் பாருங்களேன். மனமுருகி ஒரு பக்தன் முருகனை ஒரு அந்த நாமம் முருகா என்ற அந்த நாமம் சொன்னா போதும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, முருகா என்ற அந்த நாமம் ஒருமை நாமம் அல்ல, பன்மை நாமம். அப்பன்மை நாமம்னா என்ன? மூ அப்படின்னால் முகுந்தன், ரூனா ருத்ரன். அந்த மூருகா அப்படின்னு சொல்லும் போது முருகனை மட்டும் கூப்பிடல, நம்ம பல பல தெய்வங்களை அந்த இடத்துக்கு நம்ம கூப்பிடுறோம். முருகா அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன ஆகும்? முருகன் அந்த ஒரு குரலுக்கு ஓடோடி வருவார் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த எபிசோட்ல பக்தர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் நான் சொல்ல போறேன். இது நானா நம்மளா உருவாக்கிய மந்திரம் கிடையாது.
நம்மளுடைய புராணங்கள், நம்மளுடைய மூதாதையர்கள் நம்மளுக்கு வழிகாட்டினது தான் நம்ம இப்ப சொல்றோம். அந்த வரிசையில் நீங்க இந்த மந்திரம் முதல்ல எதற்கு சொல்லணும் அப்படின்னு சொல்றேன். அதாவது இந்த மந்திரம் சொன்னா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னு சொல்றேன். உங்களுக்கே இந்த மந்திரம் சொல்லணும் அப்படின்றது ஒரு ஆசை தோன்றும். என்னன்னா, இந்த மந்திரத்தை யாரெல்லாம் சொல்றாங்களோ, முதல்ல குழந்தையிலேருந்து ஆரம்பிப்போம். குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அப்படின்றது ஒண்ணு கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா எல்லா குழந்தைங்களும் படிக்கிறாங்க இல்லையா? அந்த படிப்புல ஒரு ஒரு குழந்தையும் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து ஒரு நல்ல நிலைக்கு போகணும் அப்படின்னு நம்ம எல்லா பெற்றோர்களும் ஆசைப்படுறோம். அதனால குழந்தைகளுக்கு இந்த ஞாபக சக்தி அதிகரிக்க வேண்டும், குழந்தைங்க மறந்து போயிடுறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த குழந்தைகளை இந்த மந்திரம் சொல்ல சொல்லுங்க. இந்த இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஞானம் அப்படின்றது ஒண்ணு கிடைக்கிறதுக்கு இந்த முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்லணும். அது மட்டும் அல்லாமல் செல்வம், வெல்த் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? உங்களுக்கு பணம் தட்டுப்பாடு இருக்கு வீட்டுல, நீங்க வந்து நல்லா உழைக்கிறவங்க, ஆனா பணமே வரமாட்டேங்குது, பணம் வருது ஆனா எங்க கிட்ட தங்கவே மாட்டேங்குது, இந்த மாதிரி நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அது மட்டும் அல்லாமல் நான் சொல்லியிருக்கேன், எப்பயுமே முருகனுடைய எந்த மந்திரத்தை சொன்னாலும் எல்லா விதமான வியாதிகளும் குணமடையும். இந்த மந்திரம் அவ்வளோ சக்தி வாய்ந்த சுப்பிரமணியருடைய மந்திரம். இப்போ இதோட பலன்கள் சொன்னேன் இல்லையா? இந்த நீங்க எப்படி எந்த நாட்கள்ல வழிபட வேண்டும் அப்படின்னா, பக்தர்களுக்காகவே இந்த சுப்பிரமணிய யந்திரமும் நாங்க இங்க கொடுத்துருக்கோம். நீங்க என்ன பண்ணுங்க, இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்க இதை டவுன்லோட் பண்ணி உங்க வீட்டுல நீங்க ஃப்ரேம் பண்ணி வைக்கிறீங்களோ, நீங்க எப்படி வச்சாலும் சரி, இந்த சுப்பிரமணிய யந்திரத்தை நீங்க வீட்டுல வச்சுக்கோங்க. சில பேர் இல்லைங்க, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் எங்களுக்கு முருகனை கோவிலுக்கு போய் வழிபடுறது உண்டு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருந்தா நான் சொல்ல போற இந்த மந்திரத்தை நீங்க கோவிலுக்கு போகும் பொழுது முருகனுக்கு 2 நெய் தீபம் ஏற்றி வைத்து இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லலாம். இல்லைங்க எங்களுக்கு கோவிலுக்கு போறதுக்கு நேரம் இல்லை, முருகன் கோச்சுப்பாரா அப்படின்னா கோச்சிக்கவே மாட்டார். கோபமே வராது முருகனுக்கு. ஏன்னா அவருக்கு தெரியும் நம்ம என்ன, நம்ம யாரு, நம்ம எப்படி பண்றோம், என்ன பண்றோம் அப்படின்றது எல்லாம் அவருக்கு தெரியும். அப்படி உங்களுக்கு போக முடியாவிட்டால் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த சுப்பிரமணிய யந்திரம் உங்க வீட்டுல இருக்குல்ல, நீங்க போய் தேடி நீங்க வேற ஏதாவது டவுன்லோட் பண்ணணும், அந்த கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் நாங்க சுப்பிரமணிய யந்திரம் உங்களுக்கு டைரக்டா கொடுத்துருக்கோம். இந்த சுப்பிரமணிய யந்திரத்தை டவுன்லோட் பண்ணி நீங்க பிரிண்ட் எடுத்து லேமினேட் பண்ணி உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் இப்போ இந்த மந்திரத்தை முதல்ல சொல்றேன். சொன்னதுக்கு அப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லி எப்படி முருகப்பெருமானை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ॐ सौं शरवणभव श्रीं क्रीं क्लीं क्लौं सौं नमः। ॐ सौं शरवणभव श्रीं क्रीं क्लीं क्लौं सौं नमः।
இப்போ இந்த மந்திரம் நீங்க கேட்டீங்க இல்லையா? இந்த மந்திரம் சொல்லும் பொழுதே அந்த நீங்க ஆரம்பிக்கிறீங்க இந்த ஓம் சௌம் சரவண பவ, இந்த ஸ்ரீம் க்ளீம், இந்த ஒரு ஒரு வார்த்தையும் நீங்க உச்சரிக்கும் பொழுது நம்மளுக்கு அறியாமையே ஒரு கூஸ்பம்ஸ் வருது பாருங்களேன், ஒரு வைப்ரேஷன். இந்த மந்திரத்துக்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்குங்க. முதல்ல இந்த யந்திரம் நான் சொன்னேன் இல்லையா, உங்க வீட்டுல வைக்கும் பொழுது அந்த யந்திரத்துக்கு ஒரு ஆக்கர்ஷண சக்தி, அந்த யந்திரத்துக்கு ஒரு சக்தி வரணும். அப்போ மந்திர சக்தின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மந்திரத்தை சொல்ல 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 அந்த மந்திரத்துக்கு ஒரு சக்தி வரும். அப்போ நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும். நீங்க நினைப்பீங்க, இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம், 2 நாள் சொன்னோம், 3 நாள் சொன்னோம், ஒரு வாரம் சொன்னோம், ஆனா ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னா சொன்ன உடனே முருகன் பண்ணுவார். ஆனா அதுக்கும் ஒரு விதிமுறை இருக்குல்ல முருகன் கிட்ட. அப்படின்னா எல்லாருமே 7 நாட்கள் சொல்லி எங்களுக்கு இது நடத்தித்தா முருகா, அது நடத்தித்தா முருகான்னு கேட்டுருவோம். அதனால முதல்ல அந்த ஆக்கர்ஷண சக்தி அப்படின்றது வரத்துக்கு பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 108 நாட்கள் ஒவ்வொரு நாளும் இந்த மந்திரத்தை 1008 முறை நீங்க சொல்லணும். கஷ்டம் பார்க்காம சொல்லுங்க. ஏன்னா நம்மளுக்கு கிடைக்க போற பலன்கள் வந்து அதீத பலன்கள் கிடைக்க போகுது. நீங்க நினைக்காத பலன்கள் எல்லாம், நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு முருகன் கொடுப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இது கஷ்டம் இல்லை, நம்மளுடைய நன்மைக்கு நம்ம பக்தியோட இருக்கும், அவ்வளவுதான். பக்தி பண்றதுன்றது நம்ம கையில இருக்கு. நீங்க என்ன பண்ணணும், 1008 times you have to recite it 1008 times every day for 108 days. இவ்வளவுதான். இது சொன்ன உடனே இந்த யந்திரத்துக்கு ஒரு ஆக்கர்ஷண சக்தி இருக்கும். உங்க வீட்டுல எந்த கெடுதலும் நெருங்கவே முடியாது, உங்களையும் நெருங்க முடியாது. அடுத்தது இந்த மந்திரத்தை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இந்த எபிசோட்ல. இது சொல்ல சொல்ல குழந்தைகள் சொல்லட்டும், ஞானம் அதிகரிக்கும், இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க உங்க குழந்தைகள். அப்போ குழந்தைகள் 1008 முறை சொல்லணுமா அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளை குறைந்தபட்சம் நான் சொல்றேன் 18 டைம்ஸ், 18 முறை தினம் சொல்ல சொல்லுங்க. எத்தனை நிமிஷம் ஆக போறது? மிஞ்சி மிஞ்சி போனா இது 18 முறை சொன்னா 5 நிமிடங்களுக்குள்ளதான் இது ஆகும். இந்த மந்திரத்தை 18 முறை உங்களுடைய குழந்தைகளை சொல்ல சொல்லுங்க. எங்க குழந்தைகளுக்காக நாங்க சொல்லலாமா? அடுத்த கேள்வி பெற்றோர்கள் கேட்பீங்க. அவங்க அவங்க பசிக்கு அவங்கவுங்க தான் சாப்பிடணும். நான் எப்பயும் சொல்ற மாதிரி அந்த முழு பலன் உங்க குழந்தைகளுக்கு கிடைக்கணும்னா குழந்தைகளுக்கு சின்ன குழந்தையிலேருந்து இந்த மந்திரம் ஈஸியா பை ஹார்ட் ஆயிடுங்க. சின்ன குழந்தையிலேருந்து இதை சொல்லி கொடுங்க. தினம் 18 முறை சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பெரியவங்க இந்த வெல்த், அதாவது நம்ம பணம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது குறைந்தபட்சம் 18 முறை, முடிஞ்சா 108 முறை, முடிந்தால் 1008 முறை நீங்க சொல்லலாம். இப்போ இது எப்பெல்லாங்க நாங்க சொல்லணும்? அடுத்த கேள்வி நம்மளுக்கு வரும். முதல்ல இது எப்போ இனிஷியேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இது இனிஷியேட் பண்றது, இது தொடங்குறதுக்கு எந்த நாள் உகந்த நாள் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த தைப்பூசத்திலேருந்து நீங்க ஆரம்பிக்கலாம். தைப்பூசத்துக்குள்ள இந்த எபிசோட் பாக்குறவங்களுக்கு தைப்பூசம் அன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம், நீங்க தொடர்ந்து சொல்லலாம். இல்லம்மா நாங்க தைப்பூசத்துக்கு பிறகுதான் உங்க எபிசோடே பாக்குறோம், இந்த எபிசோடு எங்களுக்கு இப்பதான் கண்ணில் படுறது அப்படிங்கிறவங்களுக்கு பயப்படவே வேண்டாம். நீங்க சஷ்டி திதி வர அன்னைக்கு நீங்க இதை ஆரம்பிக்கலாம். இல்லையா ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்க முருகப்பெருமான், எல்லார் வீட்லயும் முருகன் படம் இருக்கும், முருகனுடைய திருவுருவப்படமும் சரி சிலையாக இருந்தாலும் சரி, அந்த கூட இந்த யந்திரமும் சேர்ந்து நீங்க வச்சுக்கோங்க. நீங்க ஒரு செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா முருகனுக்கு தனித்துவமா 2 நெய் தீபம் ஏற்றி இந்த ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிங்க. இது தினம் தினம் சொல்லணுமா அப்படின்னா தினம் கட்டாயம் சொல்லணும். எனக்கு முடியல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி குறைந்தபட்சம் 18 முறை கண்டிப்பா சொல்லுங்க, முடியும் எல்லாருக்கும். அந்த மாதிரி நான் எப்போ வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா பொதுவாகவே முருகனை நினைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு ஒரு பவுண்டரியே தேவையில்லை. நம்ம வாழ்க்கை முடியும் வரை இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம், அவ்வளவு பலன் உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் சொல்லலாமா அப்படின்னா தாராளமா சொல்லலாங்க. போய் உள்ள போய் நெய் தீபம் மட்டும் நீங்க ஏற்றி வைக்க வேண்டாம். வீட்டுல வேற யாரோ இருக்காங்கன்னா அவங்கள அந்த தீபம் ஏற்றி வைக்க சொல்லுங்க. ஏன்னா இந்த மந்திரம் சொல்ல சொல்ல அந்த மந்திர சக்தி ஜாஸ்தி ஆகும். நிறைய பேரு நான் போன முருகன் எபிசோட் கொடுக்கும் பொழுதே அந்த எபிசோட் வந்து நீங்க சாண்டிங்கா கேட்டிருந்தீங்க. இந்த 1008 முறையோ 108 முறையோ நீங்க ஜபிக்கிற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி நீங்க அந்த சாண்டிங் கொடுங்கக்கா அப்படின்னு நீங்க கேட்டதுனால உங்களுக்கு நான் என்ன பண்றேன், நாளைக்கே உங்களுக்கு இந்த ஸ்லோகம் நான் சாண்டிங்காக கொடுக்க போறேன். இந்த சாண்டிங் உங்களுக்கு 108 டைம்ஸ் வரும். அதனால நீங்க பயப்படாம இந்த வீடியோ நீங்க தினம் பிளே பண்ணி விடுங்க. உங்க குழந்தைகள் காதுல இந்த கேட்கட்டும், இந்த மந்திரம் ஒலிச்சுட்டே இருக்கட்டும், உங்க வீட்லயும் இது ஒலிக்கட்டும். ஏன்னா இந்த மந்திரம் அப்படியே வீட்டை சுத்தி நம்மளை அப்படியே பாதுகாக்குமா, it will give us protection அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த முருகனுடைய நாமமே அப்படிதான். அதனால இந்த மந்திரத்தை தினம் நீங்க சொல்ல முடியலன்னா இந்த வீடியோவை நீங்க சும்மா போட்டு விடுங்க, அவ்வளவுதான். இந்த மந்திர சக்தி உங்க வீட்டை அப்படியே ஆக்கிரமிச்சு உங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு நாளும் ஏறுமுகமாக அமைய வேண்டும் அப்படின்னு நானும் முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த மந்திரத்தை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணலாம். அதற்கான பதிலை உங்களுக்கு நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கிறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.